Hi friends, this is Gayathri. தாம்பத்திய வாழ்க்கையில் ஒரு பொண்ணை ஏங்க வைக்கிறதுங்கிறது ஒரு சிறப்பான கலை. நீங்கள் சிறந்த மைண்ட் ரீடராக இருக்கணும். ஒரு பொண்ணுக்கு என்னென்ன தேவைங்கிறத புரிஞ்சு அந்த ஸ்பாட்டில் பண்ணணும். ஒரு பொண்ணுக்கும் இன்னொரு பொண்ணுக்கும் வித்தியாசமான எதிர்பார்ப்புகள் இருக்கும். நீங்கள் கூச்சப்படாமல் என்ன தேவைன்னு கேட்டே இறங்கலாம். எல்லா மனைவியும் இந்த மாதிரி ஓப்பனாக பேசுறதை அக்செப்ட் பண்ணிக்க மாட்டாங்க. ஸோ அந்த மாதிரியான சூழ்நிலையில நாசுக்காக தான் அவங்களோட டிசையரை புரிஞ்சுக்கணும். வெரி ஃபர்ஸ்ட் பொண்ணுங்க எதிர்பார்க்கறது பேஷனேட்டான தாம்பத்தியத்தை. ரொம்ப காட்டு மிராண்டித்தனமாக பண்ணுறத அவங்களால அக்செப்ட் பண்ணிக்க முடியாது. ஒரு பொண்ணு ஒரு ஆளோட எமோஷ்னலாக கனெக்ட் ஆனாதான் உச்சடைய முடியும். அதுக்கு எடுத்த உடனே காட்டுத்தனமாக பண்ணுறது கை கொடுக்காது. ரெண்டாவதாக எதிர்பார்க்கறது வெரைட்டி அண்ட் கேம்ஸ். ஒருத்தர் எவ்வளோதான் அன்பாக இருந்தாலும் ஒரே மாதிரி பண்ணிட்டு இருந்தா போர் அடிச்சிரும். படுக்கைக்கு போயிட்டாவே தவறது, குதிக்கிறது, கிளைமேக்ஸை ரீச் பண்ணுறதுன்னு மட்டுமே இருந்துடக்கூடாது. விளையாட்டுகள் மூணு நாலு மணி நேரமாவது தொடரணும். டயர்டாகிற பட்சத்தில் தான் கிளைமேக்ஸையே ரீச் பண்ணணும். இதை ரெகுலராக பண்ணும்போதே அந்த பையன் பொண்ணோட மனசுல இடம் பிடிச்சிருவான். அடுத்து பொண்ணுங்க எதிர்பார்க்கறது கணவரே நல்ல மூடை செட் பண்ணி விடணும். ஆவேசமான தாம்பத்தியத்துக்கு ரைட் மூடை செட் பண்ணுறதுங்கிறது ரொம்ப முக்கியம். அதை மசாஜ் மூலமாகவோ லவ் ஸ்பாட்டை தீண்டுறது மூலமாகவோ செயல்படுத்தலாம். கரெக்டான லவ் ஸ்பாட்டை தீண்டிட்டா இவங்க சும்மா இருந்தாலும் மனைவிங்க சும்மா இருக்க மாட்டாங்க. உடம்புல எந்த பார்ட் டம்மியா இருக்கோ அதை வேணும்னே புகழ்ந்து சொல்லுங்க. ஸோ பொண்ணுங்களுக்கு ஆட்டோமேட்டிக்காகவே செல்ஃப் எஸ்டீம்ங்கிறது அதிகமாயிரும். அடுத்து பொண்ணுங்க எதிர்பார்க்கறது அவங்களோட கற்பனை சக்திகளுக்கு தீனி போடுறது. அவங்க மைண்டை தூண்டி விட்டு டர்ட்டியாக திங்க் பண்ண விடணும். ஸோ ஆட்டோமேட்டிக்காக காட்டுத்தனமாக பண்ணுறதுக்கு ஒத்துழைப்பாங்க. அடுத்து பொண்ணுங்க எதிர்பார்க்கறது ஃபுல் அட்டென்ஷனும் நம்ம மேலே இருக்கணுங்கிறது. பொதுவாக பசங்க அந்த முக்கியமான ரெண்டு பகுதி மேலே தான் நோட்டமிடுவாங்க. ஆக்சுவலாக என்ன பண்ணுன்னா கைக்கு உம்மா கொடுக்கறது, கழுத்துக்கு உம்மா கொடுக்கறது, கால் விரலுக்கு உம்மா கொடுக்கறதுன்னு ஃபுல் ஃபோக்கஸும் அவங்க மேலே இருக்கணும். அவங்க முணங்க ஆரம்பிச்சிட்டாங்கன்னா நீங்கள் உங்கள் வேலையை சரியாக பண்ணிட்டு இருக்கீங்கன்னு அர்த்தம். அதையே கண்டினியூ பண்ணுங்க. அடுத்து பொண்ணுங்க எதிர்பார்க்கறது யார் ஃபர்ஸ்ட் உச்ச அடைகிறாங்கிறது. இந்த விஷயத்துல பொண்ணுங்க தான் எப்பயும் ஃபர்ஸ்ட் ஜெயிக்கணும். ஒவ்வொரு முறையும் கணவர் மனைவி உச்சடைஞ்சிட்டாங்களான்னு கன்ஃபார்ம் பண்ண பிறகுதான் எதையா இருந்தாலும் ரிலீஸ் பண்ணணும். இதுக்கு பேர் தான் திருப்திங்கிறது. இதை தான் பொண்ணுங்க மனதளவுல முழுமையா எதிர்பார்க்கறாங்க. அடுத்து ஃபைனலா ஒரு பொண்ணு எதிர்பார்க்கறது மென்மையான டர்ட்டி வார்த்தைகள். எல்லா நேரத்துலயும் நல்லவனா இருக்கணும்னு அவசியம் கிடையாது. புரிதல் அதிகமா இருக்கிற பட்சத்துல கெட்டவனா மாறுறதுல தப்பில்ல. ஏடாகுடமான இடங்களை பத்தி டபுள் மீனிங்ல பேசுங்க. அவங்க ரசிக்கிற மாதிரி இருந்துச்சுன்னா இன்னும் கூட பேசுங்க. இவ்வளவுதான் பொண்ணுங்க டெய்லி தாம்பத்தியத்துல எதிர்பார்க்கக்கூடிய விஷயங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், அவ்வளவுதான் இந்த வீடியோ. மீண்டும் ஒரு சுவாரஸ்யமான கண்டென்ட்டோட அடுத்த வீடியோல சந்திக்கலாம்.